இது ஒழுக்கா தொறுக்கும் பாருங்களேன்.
பொறுமையா.
இது ஒன்றுமே இல்லை, வேணாம்.
ஒண்ணுமே இல்லையா அதுல?
ஆ,
சரி, வேணாம். அடுத்து.
அடுத்தது இது மட்டும் வாங்கிக்கலாம். இது எல்லாத்தையும் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சரி, ஓகே. பிளாக் கலர்ல வாங்கலாமே.
ஆ, இதுதான் பிளாக்கு.
பிளாக். சரி, ஓகே.
அடுத்தது இது தோற்கலாம். எப்படி தோற்கலாம்னா
இது நல்லா இருக்கா?
இது ஒயிட் கலரு. இது மட்டும் கவர் இருக்கு. அது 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 இது சின்ன திறக்க முடியாது.
அதனால வேண்டாமா?
ஆ, அதெல்லாம் நல்லா திறக்க முடியுது.
சரி, ஓகே.
அடுத்தது இது திறக்கலாம்.
ம்
இது திறக்கவே நல்லா இருக்கு.
ம்
சரி, ரெண்டு பேர்ட்டே வாங்கலாம்.
ரெண்டு வாங்கலாமா? எத்தனை வாங்கணும் மொத்தம்?
இது வாங்கிக்கலாம்.
அதான் எத்தனை வாங்கணும்? ஒன்று வாங்கணுமா, டூ வாங்கணுமா, த்ரீ வாங்கணுமா?
3.
த்ரீ வாஷிங் மிஷின் வாங்கணுமா?
ஆ, இது பார்க்கலாம்.
சரி, ஓகே. ம்
ஆ, இது ஒன்றுமே இல்லை, வேணாம்.
வேணாமா? சரி.
பார்க்கலாம். அடுத்தது இது பார்க்கவே ரொம்ப நேரமே. இது திறக்க முடியல. இது திறக்க முடியுதுப்பா.
ஓகே.
இது வேணாம். இது ஒன்றுமே இல்லை.
ஏன் வேணாம்? ஒண்ணுமே. எது மட்டும் நல்லா இருக்கு? இதுல இவ்வளோ இருக்கு, என்னென்ன இருக்கு சொல்லு.
இது ஒரு ஐஸ்கிரீம், ஒரு இன்னொன்று ஐஸ்கிரீம், ஒரு இந்த சிப்ஸு, ஒரு நாக்ஸு, ஒரு க்ரீம்.
பெரிய ஐஸ்கிரீம் எனக்கு, ஓகேவா?
பெரிய பெரிய ஐஸ்கிரீம் எனக்கு.
எனக்கு.
உனக்கா?
எனக்கு.
சரி, எனக்கு சின்ன ஐஸ்கிரீம் தம்பிக்கு.
சின்ன ஐஸ்கிரீம் தம்பிக்கு.
அப்போ வெஜிடபிள் கேக்கு எனக்கு.
ஓகே
அப்போ வெஜிடபிள் அவன் தாதி கட் பண்ண.
ஓகே.
அப்போ ஆப்பிளுக்கு சாப்பிட்ருக்கு. அப்போ சிப்ஸுக்கு இது சிச்சாக்கு.
சிச்சாக்கு.
அப்போ இதுவும் சிச்சாக்கு தான்.
தாதாக்கு?
தாத்தாக்கு
தாதாக்கு என்னது? ஓபன் பண்ணாத.
அதே ஓப்பன் பண்ண முடியாது. வெஜிடபிள்லாம் இது கேரட் வச்சுக்கலாம், வாட்டர்மெலன் வச்சுக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அப்போ மில்க்கு, அப்போ இதெல்லாம் இருக்கு.
ம் ம்
நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாமா?
ஆ மா, எப்படி இருக்குது?
ஓகே. ம் ஓப்பன் இப்படி.
இப்படியா?
இங்க.
கிரீன் கலர், பச்சை கலர்லாம் எனக்கு பிடிக்காது. அப்போ பிளாக், அது இங்கே இருக்கிறதுல நல்லா இருக்கு.
ம் ஏன்? இதுல பாரு, ஐஸ்கிரீமு, வெஜிடபிள், பிஸ்ஸா.
ஒன்று இருக்கு. அப்போ அதெல்லாம் வேணாம். அது பிளாக் கலரும் நல்லா இருக்கு.
கிரீன் பிடிக்கும்.